வார்த்தை உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்க நான் ஆசிக்கின்றேன். முதலாவதாக இந்த ஒரு மிகப்பெரிய விழாவிற்கு அழைப்பு தந்த நம்முடைய பங்கு தந்தைக்கும் எனது பங்கு தந்தை அருட்தந்தை கில்பர்ட் அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல விழைகின்றேன். ஏனென்றால் அவர் நான் இதை தயார் செய்யும் பொழுது சொன்னார், உங்களுடைய பிரசங்கத்தின் வழியாக அவர்கள் இன்னும் நூறு நாள் வாழ வேண்டும், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை நீ பெற்றுத்தர வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். இங்கு வந்தவுடன் தான் தெரிகின்றது, முகையூர் மகிமை மாதாவே மழையின் வழியாக அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கடவுளுடைய அந்த ஆசீர்வாதத்தோடும் என்னுடைய இறை சிந்தனையின் வழியாக கிடைக்கின்ற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் மானமுவந்து அளிக்கின்றேன். ஆண்டவர் படைத்த நாளிதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் என்ற திருப்பாடலுக்கு இணங்க இன்று பொன்விழா காணும் நமது இரண்டு கண்களாக வீற்றிருக்கின்ற அவர்களை நாம் நினைவில் கொண்டு ஜெபிப்போம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்று நினைத்த இறைவன் ஒருவரை இருவராய் மாற்றி இருவர் வழியாக ஐந்து பேரை உருவாக்கி ஐந்து பேரையும் அந்த இருவரையும் ஐம்பது ஆண்டுகள் வாழ வைத்த விழாதான் நாம் இன்று கொண்டாடும் பொன் விழா. அதே இந்த விழாவை நாம் நற்செய்தியோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல அழகா இயேசு சொல்லுவார், இரண்டு மீன்கள் ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்த அந்த ஒரு நற்செய்தி இன்று உங்களுக்கு பொருந்தும். இரண்டு பேர் ஐந்து பிள்ளைகள் ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டவர் இந்த மண்ணிலே உங்களை வாழ வைத்திருக்கின்றார். ஆகவே நாம் சற்று சிந்திக்கும் பொழுது இது இந்த திருமணம் சொர்க்கத்திலே தீர்மானிக்கப்பட்ட திருமணம். இந்த ஐம்பது ஆண்டானது ஒரு புனித பாதை, இது ஒரு புதிய பாதை, இது ஒரு தொடக்க பாதை, இது ஒரு தொடர்பு பாதை. ஏன் இது அருட்சாதனத்தின் முதல் பாதை என்றுதான் நான் சொல்ல விழைகின்றேன். சற்று நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் நாம் கொண்டாடும் அந்த ஏழு அருட்சாதனத்தில் முதல் அருட்சாதனம் இந்த திருமணமாக தான் இருக்க வேண்டும். ஏனால் திருமணம் நடந்தால்தான் பிறகு குழந்தை, அதற்கு பிறகுதான் அந்த பேப்டிசம் என்ற ஒரு அருட்சாதனத்தை நாம் பெற அர்த்தம் உள்ளதாக இருக்கும். இதை இயேசுவில் பிரியமானவர்களே, நான் உங்களிடம் கேட்டால் நீங்கள் அழகாக சொல்லுவீர்கள், எத்தனை அருட்சாதனம் இருக்குது? ஏழு. அந்த ஏழு அருட்சாதனம் எல்லாருக்கும் கிடைக்கதா? இல்ல ஃபாதர், உங்களுக்கு குருத்துவம், எங்களுக்கு திருமணம். ஆனால் இந்த உலகத்தில் ஏழு அருட்சாதனத்தையும் பெற்று வாழ்ந்து சாட்சியாக இருக்கின்றவர் இவர்கள்தான்.
எப்படி? பணி குருத்துவம், பொது குருத்துவம், அதையும் நீங்கள் பெற்று இன்று இந்த முகையூர் பங்கிலே திருமணம் ஒரு சாத்தியமா, நாம் ஒன்றாய் இணைந்து வாழ்வது முடியுமா என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சிந்தனையாக, ஆசீர்வாதமாக இன்று நம்மிடையே இவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். நம்முடைய பங்கு தந்தை மற்றும் நம்முடைய பள்ளி தாளாளர், இங்கு இருக்கின்ற அனைத்து குருக்கள் சார்பாக உங்கள் இருவருக்கும் எங்கள் இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக தருகின்றோம். குடும்பம் என்பது கடவுள் ஏற்படுத்திய ஒன்று. அவரது சாயலாக வாழ்ந்து அவருக்கு சாட்சி பகர்ந்து அவரோடு அவருக்காக வாழ்வதுதான் இந்த திருமண வாழ்க்கை. அதை நீங்கள் நிறைவாக வாழ்ந்து காட்டிவிட்டீர்கள். உங்கள் ஐம்பது ஆண்டு திருமணத்தை நாம் சற்று சிந்தித்தோமானால் இறை ஒன்றிப்பின் ஆசீர்வாதம் தான் நீங்கள் இருவரும். எவ்வாறு ஜெப வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக நிலைத்திருந்திருப்பீர்கள் என்பது எங்களுக்கு ஒரு சாட்சி. இரண்டாவது, நீங்க உள்ளத்தில் ஒன்றாய் இணைந்திருப்பீர்கள், உங்கள் அன்பின் வெளிப்பாடு. மூன்றாவது, நீங்கள் உடல் அளவில் இணைந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள் என்பது மறுபக்கம் இருக்கின்ற ஆசீர்வாதம். அது என்னவென்றால் மன்னிப்பு. இன்றைய காலத்தில் யாராவது நல்லா வாழ்ந்தா நம்மளுக்கு பிடிக்குமா? ஐயோ அப்படி வாழ்றாங்க இப்படி வாழ்றாங்க சொல்ற காலத்தில் நீங்கள் வாழ்வது ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். இது மனிதர்களால் முடிவு பண்ணது அல்ல, மனிதர்களால் புரிந்து கொள்ளப்பட்டதும் அல்ல. நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடவுளுடைய சாயலில் கடவுளுக்காக பணியாற்றியிருக்கின்றீர்கள். ஒரு திருமண வாழ்க்கையும் இந்த பலிபீடத்தில் நடக்கின்ற திருப்பலியும் ஒன்றாக கருத வேண்டும். நீங்கள் எங்களுக்கு சாட்சிகள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளதான் இந்த விழா எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. நீங்கள் இருவரும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நினைப்பீர்கள். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுரு நன்றி சொல்கின்றேன். இறைவா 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 இறைவா. நன்றி என்ற வார்த்தை உங்களுடைய மலரவில்லை என்றால் திருமணம் இதை காண வாய்ப்பே இல்லை. மன்னிப்பு என்ற வார்த்தை உங்களே இருந்திருக்கவில்லை என்றால் இந்த ஐம்பது ஆண்டை கடப்பது உங்களுக்கு சாத்தியமே இல்லை. ஆகவே ஆண்டவருடைய அருளால் நீங்கள் இதை பெற்றிருந்து பெற்றிருக்கின்றீர்கள் என்பது மறுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய உண்மை. நான் இப்படி உங்களுடைய நன்றிகளை சொல்லும் பொழுது திருமணம் கல்யாணம் அப்படி என்று சிந்திக்கும் பொழுது திருமணம் இல்லாமலும் இருக்க முடியாது, திருமணம் இருந்தும் அதில் ஏன் இருக்கிறோம் என்பதை நினைத்து ஒரு கவலையும் நமக்கு இருக்கும். இல்லாமலும் இருக்க முடியாது, இருந்தும் இருக்க முடியாது இன்ற காலகட்டத்தில். இது உண்மையா இல்லையா?
கல்யாணம் பண்ணாதவங்க எப்போ கல்யாணம் பண்ணுவோன்னு யோசிப்போம், கல்யாணம் பண்ணிட்டவங்க ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு யோசிப்போம். இது ஒரு ஒரு சிந்தனை. ஆனால் வாழ்ந்து அதை அனுபவிக்கும் பொழுதுதான் அதனுடைய உன்னதமான ஆசீர்வாதம் நமக்கு தெரியும். ஆகவே உங்களிடம் நாங்கள் கேட்டால் பல்வேறு சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இப்படிதான் நானும் ஒரு இளம் தம்பதியரிடையே கேட்டேன், திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? ஃபாதர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சாயலா இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி விரும்புகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சதையால் படைக்கப்பட்டவர்கள், நாங்கள் உண்மையாகவே அன்பு செய்கின்றோம், உண்மையாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அழைக்க பெற்றவர்கள், நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்துதான் வாழுவோம், எங்களை பிரிக்கவே முடியாது, இல்லை என்றால் இறந்து விடுவோம் என்று சொன்னார்களாம். இது திருமணத்துக்கு முன்பு. ஆனால் திருமணத்துக்கு பின்பு நான் கூறிய சிந்தனையை கேட்டு அவர்கள் இவ்வாறு சிந்தித்தார்கள்: நீங்கள் அன்பு செய்ததாலோ, நீங்கள் சதையால் உருவாக்கப்பட்டதாலோ, நீங்கள் நல்லதென கண்டதாலோ இந்த வாழ்வில் வாழவில்லை. நம்மை படைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அவருடைய சாயலாக படைத்ததால் இந்த ஐம்பது ஆண்டு, அவர் விரும்பியதால் இந்த ஐம்பது ஆண்டு, அவர் உங்களை சதையால் அவரை போலவே உருவாக்கியதால் இந்த ஐம்பது ஆண்டு, நீங்கள் அவர் உங்களை உண்மையாகவே தன் மகனை அன்பு செய்தது போல இருவரையும் அன்பு செய்ததால் இந்த ஐம்பது ஆண்டு. கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்தார் இந்த ஐம்பது ஆண்டு. கடவுள் உங்களை பெயர் சொல்லி இருவரையும் அழைத்து திருமணம் என்ற அருட்சாதனத்தை கொடுத்ததால் இந்த ஐம்பது ஆண்டு. கடவுள் உங்களை நல்லவர்கள் என கண்டார். நீங்கள் தனியாக இருப்பது நல்லதன்று, உங்களை நல்லதென கண்டு உங்களுக்கு துணையை உருவாக்கியவர் அவர், நீங்க அல்ல. ஆகையால் தான் ஐம்பதாவது ஆண்டு. நீங்கள் அவர் இல்லை என்று என்னால் வாழவே முடியாது, ஒருவரை ஒருவர் சொல்லக்கூடாது. கடவுளை பார்த்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த திருமண வாழ்வில் நீர் இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது, ஒருவேளை நீங்கள் நினைத்திருக்கலாம், அதனால் இந்த ஐம்பது ஆண்டு. ஒருவேளை நீர் இல்லை என்றால் நான் இல்லை என்று இளம் வயதில் உங்களுக்குள்ளே அந்த அன்பின் படைப்பாக சொல்லி இருக்கக்கூடும். ஆனால் கடவுள் உங்களுக்காக இறந்து உயிர்த்து விண்ணகம் சென்றால் அதனால் நீங்கள் இந்த ஐம்பது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் இந்த இறை சிந்தனையின் முக்கியத்துவம். ஆகவே பொன்விழா காணும் இந்த நாளில் திருமணம் என்பது ஒரு அற்புதம், ஒரு உன்னதமான கொடை, ஒரு புனிதமான ஒன்று. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதன் புரிந்து கொள்ள இது ஒப்பந்தம் அல்ல, இது உடன்படிக்கை. ஆண்டவர் நம்மோடு வாழ உடன்படிக்கை ஏற்படுத்தினால் நீங்கள் இருவரும் உங்களோடு வாழ உடன்படிக்கை ஏற்படுத்தினீர்கள். அதன் சாட்சிகள் தான் நீங்கள் இருவரும். ஆகவே திருமணம் செய்ய துடிக்கும் நபர்களும், திருமணத்தை செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும், திருமணத்தை நிறைவு செய்ய உங்களுடைய முதிய வயதிற்கு செல்ல சென்று கொண்டிருக்கும் நீங்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது உடன்படிக்கை, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். இது ஒப்பந்தம் அல்ல, ஏதோ கொஞ்ச நாளைக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பார்ப்போம் அல்ல. இவர்கள் நமக்கு சாட்சிகள்.
ஆகவே உங்களை நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இறுதி வரை உன்னோடு இருப்பேன் சொன்ற இறைவன் உங்களை இருவரையும் இன்று ஐம்பது ஆண்டுகளாக ஒருவருக்கு ஒருவர் துணையாக வைத்திருக்கின்றார். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் இணை பிரியாமல் வாழ உங்களுக்கு வாய்ப்பு தந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் இந்த திருமண வாழ்வு ஒரு தெய்வீக வாழ்வு. இந்த திருமண வாழ்வு ஒரு அருட்சாதனத்தின் அடையாளம். இது இல்லை என்றால் மற்ற அனைத்து அருட்சாதனங்களும் இல்லை. இது இருந்தால்தான் மற்ற அருட்சாதனத்துக்கு மதிப்பு என்பதை கடவுள் உங்களுக்கு அந்த அழைப்பை தந்திருக்கின்றார். ஆகவே இந்த தருணத்தில் உங்களுடைய உணர்வு என்ன, உங்களுடைய அந்த அளவு கடந்த மகிழ்ச்சி என்ன என்பதை நீங்கள் சிந்திக்கும் பொழுது கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். கடவுளுக்கு நன்றி கூறி ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். பிறரையும் உங்களையும் மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இது சாதாரண வாழ்வு அல்ல. இதில் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்திருப்பீர்கள், எத்தனை பேரை மன்னித்திருப்பீர்கள், எத்தனை பேர் உங்களுக்கு துரோகம் செய்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் மன்னிப்பின் அடையாளமாக இருந்ததால் கடவுள் உங்களை இந்த நிலைக்கு உயர்த்திருக்கின்றார். இன்று திருமணம் என்ற அருட்சாதனத்தின் சாட்சிகளாக வாழ உங்களுக்கு அழைப்பு தந்திருக்கின்றார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒருவேளை ஒரு கற்பனையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்பா நீங்க ஏந்திருங்க, உங்க மனைவியை பாருங்க, நல்லா பாருங்க. எப்பவுமே சைடாக தான் பார்ப்பீங்களா? இன்னைக்காவது நேராக பாருங்க. வெரி குட், அழகாக சிரிக்கிறீங்க. இப்படி சற்று யோசியுங்கள். இந்த ஐம்பது ஆண்டுகளாக அவருடைய மனதிலே அவருடைய மனைவியை பற்றி என்னவாக இருந்திருக்கும்? ஆராரிராரோ நான் இங்கு வாழ்த்த கண்ணே மகிழ்ந்திரு, என்னோடு பணி செய்து வாழ்ந்த காலம் யாவுமே மனைவி பாதம் சொர்க்கமே. வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் பார்த்தாயே, நூறு காயங்கள் என் மீது பட்டால் உன் தோள் கொடுத்து சுமந்தாயே. உலகத்தின் பாசத்தை எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் தெய்வமாக வந்தாயே. உனக்கே ஒரு விழா எடுத்து நானே தாயாய் மாறிட வேண்டும். இதுதான் அவருடைய உள்ளத்தில் கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வு இருக்கும். ஐம்பது ஆண்டுகள் அவர் வாழ்ந்ததற்கு. ஏனென்றால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சாதாரண ஒரு உணர்வும் அல்ல. திருமணம் கிடைத்தவர்கள் இதை புரிந்து கொள்வதல்ல, திருமணம் கிடைப்பாதவர்கள் அதை புரிய வைக்க துடிக்கின்றார்கள். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அம்மா நீங்க ஏந்திருங்க. உங்களுடைய உணர்வு, உங்களுடைய உள்ளம் எவ்வாறு இருந்திருக்கும்? பெண்களானவர்கள் பல்வேறு நிலையில் தன்னை வெளிப்படுத்துவது அல்ல. ஏனென்றால் அவர் என்ன நினைப்பார், எவ்வளவு கஷ்டங்களை சுமப்பார் என்ற ஒரு சிந்தனையிலே அவர் வாழ்ந்திருக்க கூடும். அவர் அவருடைய கணவரை ஐம்பது ஆண்டுகளை என்னென்ன ஏக்கத்தில் அவர் நினைத்திருப்பார். ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல, உன்னால கண்ணு தூங்கல எதுக்குன்னு புரியல, உலகமே நமக்கு தான் நீ கூட இருந்துட்டா, வாழ்க்கையே மலருதே உன் கைய பிடிச்சிட்டா, புரியாத உன்ன எப்போதும் நீதான் மனசுல, குறையாத உன்ன நெஞ்சோடு சேர்த்த மறக்கல. மனைவிமார்கள் நாம் என்ன துரோகம் செய்தாலும் என்ன கஷ்டப்படுத்தினாலும் நம்மை மறக்காத ஒரே ஜீவன் ஆண்டவருக்கு அடுத்தது நம் மனைவிமார்கள் தான். யாராலையும் மாற்ற முடியாது. நீ என்னதான் பண்ணு, என்னதான் செய், எங்கனா இரு, அவர் சாப்பிட்டாரா, நல்லா இருக்கிறாரா, வாழ்ந்தாரா, சிரிச்சாரா, எல்லாம் கிடைத்ததா என்று கிடைப்பவள் மனைவி. ஆனால் கணவன் அவருக்கு இது எல்லாம் சரியான விதத்தில் கிடைத்திருக்குமா, இவற்றையெல்லாம் பெற்றுக்கூட அவர் சந்தோஷமாக இருக்கின்றாளா என்று நினைப்பதுதான் கணவர். நாம் எத்தனை பேர் அதை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய குடும்பங்களில் இவர்கள் இருவரும் நமக்கு சாட்சிகள். உங்கள் குடும்பத்தை சார்ந்த திரு குமார் அவர்கள்தான் எனக்கு இந்த அழைப்பை தந்தார். ஃபாதர், நீங்கள் கண்டிப்பாக வரணும், இது நம்ம வீட்டு விழா, நம்ம திருமண விழா, நான் பங்கு பாட்டி எப்படியாவது பேசி உங்களை கூப்பிடுவேன். ஆகவே இது ஒரு ஆசீர்வாதமாக நான் கருதுகின்றேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அயர்லாந்து நாட்டிலே ஒரு கப்பல் தண்ணிலே போய் கொண்டிருந்ததாம். திடீரென்று அது விபத்துக்கு உள்ளாகி அதிலிருந்த பல்வேறு முத்துக்கள், ஆபரணங்கள், தங்கங்கள் எல்லாம் கடலில் கலந்தன. பல்வேறு மக்கள் அதை உற்று நோக்கின. ஆனால் எல்லாம் பார்த்த அந்த பொருட்களை விட ஒருவரை ஒரு பொருள் மிக அழகாக கவர்ந்தது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலே இருந்து பார்த்தாராம். இதை பார்த்தவர் சொன்னாராம், அங்கே ஒரு பொருள் இருக்கின்றது, அதை எடுத்து வாருங்கள் என்று சொன்னாராம். அங்கே சென்று பார்த்தால் இந்த கையும் இந்த கையும் ஒரு கையில் மோதிரம் போடுவதைப் போல அந்த கையில் ஒரு இதயம் வரைந்து அது திருமணத்தின் அடையாளமாக இருந்த ஒரு பொருள் அந்த கப்பலிலே எடுத்து சென்று அது மிதந்து கொண்டிருந்ததாம். அதை ஆண்டவர் கண்ணோக்கி அதை என்னிடம் எடுத்து வாருங்கள் என்று சொன்னாராம். இது எதை குறிக்கின்றது? இந்த உலகத்தில் பல்வேறு பொருட்கள் இருந்தால் கூட திருமண வாழ்க்கை ஆண்டவரால் நிச்சயிக்கப்பட்டது, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நாம் தான் பொன்னும் பொருளும் வீடும் இதை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு ஆபத்து, ஒரு துயரம் என்ற நிலையில் கூட அனைத்து செல்வம் இறந்து போனோம், இறந்து விட்டோம். ஆனால் இந்த திருமணத்தின் அடையாளமாக இருக்கின்ற அந்த மோதிரம் மிதந்து கொண்டு கடவுள் கண்ணில் அகப்பட்டது. அதுதான் நீங்கள். இன்று பல்வேறு சூழலில் பல்வேறு கஷ்டத்தில் வாழும் நீங்கள் ஆண்டவருடைய கண்ணில் பொக்கிஷமாக இருக்கின்றீர்கள். திருமணம் என்ற அந்த இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையில் நீங்க அடையாளமாக இருக்கின்றீர்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் இந்த உலகில் வெற்றி பெற்றவர்? படிப்பில் வெற்றி பெற்றவரா? வீடு கட்டினரா? பல்வேறு நாட்டுக்கு சென்றவரா? திருமண வாழ்க்கையில் பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்தவர், இந்த அருட்சாதனத்தை நல்ல விதத்தில் வாழ்ந்து காட்டியவர் தான் திருச்சபையில் வெற்றி பெற்றவர் என்று நம்மளுக்கு இறை விசுவாசம் சொல்லுகின்றது. ஆகவே நீங்கள் இருபத்தி ஐந்து, ஐம்பது, எழுபத்தைந்து, நூறு ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கை பணியும் பலியும் தொடர நான் ஜெபிக்கின்றேன், மன்றாடுகின்றேன். நான் சொல்லும் பொழுது நீங்கள் அனைவரும் மரியே வாழ்க என்று இவர்களுக்காக சொல்லுவோம். எழுந்து நில்லுங்கள். நீங்க உட்காருங்க, பின்னாடி இருக்கிற நீங்க எல்லாம் எழுந்து நில்லுங்க. இன்று முகையூரில் ஒரு ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா காணும் திருமணம் அடையாளம் தோன்றியது. மரியே வாழ்க, இறைவன் கொடுத்த மாபெரும் கொடை.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க, இல்லற வாழ்க்கையில் இறை பிரசன்னத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாய் இருந்திருக்கின்றார்கள். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒருவருக்கு ஒருவர் முழுமையாக அன்பு செய்திருக்கின்றார்கள். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒருவருக்கு ஒருவர் அர்ப்பணித்து வாழ்ந்திருக்கின்றார்கள். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஐம்பது ஆண்டுகளாய் இவர்கள் செய்த தியாகத்தையும் அந்த ஒரு கடின உழைப்பையும் இந்த காணிக்கையோடு நாங்கள் எடுத்து ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே கானாவூர் திருமணத்தின் அழைப்பாக, யாரும் காண முடியாத ஒரு அழைப்பாக, பலரும் மணந்து குளிர்ந்து காணக்கூடிய ஒரு அழைப்பாக, இன்றைய சமுதாயத்திற்கு நீங்கள் திருமணத்திற்கு ஒரு சாட்சியாக அழைப்பு பெற்றிருக்கின்றீர்கள். வாழ்க பல்லாண்டு, மரியே வாழ்க. முகையூர் மகிமை மாதாவும் தூய ஆவியும் புனித சூசையப்பரும் உங்களை எந்நாளும் வழிநடத்துவார். மரியே வாழ்க. ஆமேன்.